Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாவல் பழ விதை பொடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் இந்த நாவல் பழ விதையிலிருந்து செஞ்ச பொடி. இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, இதை யார் எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சமாக என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, நாவல் பழ விதையிலிருந்து செஞ்ச பொடி எடுத்திருக்கேன். அதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குடிக்கலாம். சுகர் பேஷண்ட் மட்டும்தான் இல்லாமல் எல்லாருமே இதை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, நாவல் பழ விதை பொடி நம்ம வந்து டெய்லி எடுத்துக்கலாம். நம்ம வந்து எல்லா விதமான சுவையுமே எடுத்துக்கிட்டோம், கசப்பு சுவை மட்டும் ரொம்ப அதிகமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நம்ம உடம்புக்கு தேவையான கசப்பு சுவை அண்டு துவர்ப்பு சுவையும் சேர்ந்தது தான் இந்த நாவல் பழ விதையோட பொடி. அதனால் நீங்கள் வந்து சுகர் பேஷண்ட் மட்டும் இல்லாமல் எல்லாருமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து நாவல் பழ சீசன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இங்கே தாராளமாக கிடைக்கும். கிடைக்கிறப்ப நீங்கள் இது வந்து பொடியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எங்கே வாங்கினோம் அப்படின்னா திருநெல்வேலியில் தான் நாங்கள் என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னா, இந்த நாவல் பழ கடை இருந்துச்சு. ஒரு பெரிய வண்டியில் போட்டு நான் காமிக்கிறது வந்து ஒரு சைடு மட்டும் தான் இருந்துச்சு. வெளியில் அந்த சைடு ஃபுல்லாகவே இந்த பழங்கள் தான் வச்சுருந்தாங்க. நான் ஒரு சைடு தான் எடுத்திருந்தேன் இந்த வீடியோ. இந்த நாவல் பழம் வந்து ஹைப்ரிட் நாவல் பழம். நாவல் பழங்களில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து நாட்டு பழம், இன்னொன்று ஹைப்ரிட். ஹைப்ரிட் அப்படின்னாலே எல்லாமே நல்லா பழங்கள் எல்லாம் நல்லா பெரிய சைஸில் வரும். நாட்டு பழங்களாக இருந்ததுன்னா சின்ன சைஸில் இருக்கும். இது வந்து விதைகள் சின்ன சைஸில் இருக்கும், சதைப்பகுதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுதான் என்னது அப்படின்னா ஹைப்ரிட் நாவல் பழம். உங்களுக்கு எந்த விதமான நாவல் பழம் கிடச்சாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. நாவல் பழங்கள் வந்து சின்ன பிள்ளைங்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய பழம். டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ஒரு ரொம்ப சூப்பரான பழம்னு கூட சொல்லலாம். இது சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சர்க்கரை லெவல் வந்து அதிகமாக ஆகவே ஆகாது. சுகர் லெவல் வந்து கம்மியாக தான் ஆகுமே தவிர உங்களுக்கு வந்து சுகர் லெவல் அதிகமாக ஆக வாய்ப்பு இல்லை. இந்த நாவல் பழங்களை நமக்கு இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. அதனால் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிக்கிறது தான் நாட்டு நாவல் பழம். இது வந்து ரொம்ப சின்ன சைஸில் தான் இருக்கும். விதைகள் வந்து பெரிய சைஸில் இருக்கும், உள்ள சதைப்பகுதி கம்மியாக இருக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நாட்டுப்பழம் கிடச்சிச்சின்னா நீங்கள் நல்லா விரும்பி எடுத்துக்கோங்க. நாட்டுப்பழம் கிடைக்கல அப்படிங்கிற சமயத்தில் உங்களுக்கு வந்து ஹைப்ரிட் இருந்தாலும் நீங்கள் அதையும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாவல் பழங்களை நம்ம என்ன செஞ்சிடுவோம் அப்படின்னா சாப்பிட்டுட்டு மீதி இந்த விதைகளை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேமித்து வச்சுக்கோங்க. இந்த விதைகளை ஒரு 2லேருந்து 3 நாள் நீங்கள் சன்லைட்டில் வச்சிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிடும். 2-3 நாளில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த விதைகள் வந்து உள்ளே வந்து பச்சை கலரில் இருக்கும். இப்போ இது வந்து ஒரு வாரத்துக்கு மேலவே நான் காய வச்சுருக்கேன். ஒரு 10 டேஸ் இருக்கும். நம்ம வந்து அந்த விதைகளை வந்து பச்சையாக இருக்கப்பவே நீங்கள் உடச்சி அந்த பச்சையாக இருக்கிற விதைகளை தனியாக காய வச்சுக்கிட்டாலும் சரி தான். அப்படி இல்லைன்னா கூட ஒரு 10 டேஸ் இந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த கடலை எல்லாம் உடைக்கிறோம்ல, அந்த மாதிரி உடச்சிங்கனாலே தன்னாலே என்ன செஞ்சிடும் அப்படின்னா அந்த வெளியில் இருக்கிற ஓடு பகுதி எல்லாமே உடஞ்சிரும். நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா எல்லாத்தையும் நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு அந்த விதைகள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல தடிமனாக இருக்கும், நல்லா கல் மாதிரி நல்லா தடிமனாக இருக்கும்.
இப்போ இது நல்லா நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா இதில் இருக்கிற தூசியெல்லாம் போகக்கூடிய அளவுக்கு படைச்சி எடுத்தாச்சு. இதில் இருந்து இருக்கிற எல்லா ஓடு பகுதியும் எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்கிற விதை பகுதி மட்டும் அப்படியே வச்சுக்கோங்க. இந்த ஓடு பகுதியெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செடிகளுக்கு உரமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுதான் அந்த விதைகள். விதைகள் நல்லா காஞ்சிட்டு அப்படின்னா இந்த மாதிரி கருப்பு கலரில் மாறிடும். இது வந்து பாக்கு விதை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. விதைகள் காயலை அப்படின்னா பச்சை பச்சைன்னு இருக்கும். விதைகள் வந்து நல்லா காஞ்சுது அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த பொடி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பொடி வந்து சீக்கிரமே கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா விதைகளை நல்லா சூரிய வெளிச்சத்தில் நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ விதைகளை ரெடி பண்ணியாச்சு. மீதி இருக்கிற இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செடிகளுக்கு உரமாக யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த விதைகளெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கழுவணும்னு நினச்சிங்கன்னா கழுவிட்டு ஒரு 2 நாள் சன்லைட்டில் வச்சு காய வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு நல்லாவே காஞ்சிட்டு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா கல் மாதிரி இருக்கும். ஆனால் மிக்சி ஜாரில் போட்டு திரிச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். கொரகொரப்பாக அரைக்கக்கூடாது, நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சலிப்பு வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சலிச்சு எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான நாவல் பழ பொடி நமக்கு வந்து கிடச்சிச்சு. அந்த நாவல் பழத்துலேருந்து இருக்கிற விதைகள்லேருந்து எடுத்த பொடி தான் இது. இதை வந்து நீங்கள் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எம்டி ஸ்டொமக்கில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குடிச்சிட்டே வரலாம். நார்ச்சத்து, அதாவது டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்களும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் தண்ணியிலே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கலந்து குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டைஜஷன் பிரச்சனை இருக்காது. கால்சியம் சத்து கொஞ்சம் நமக்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க அதிக அளவில் நாவல் பழங்களை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க. இப்போ இந்த விதையை நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா பொடியாக்கி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க, ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம், நம்ம வெளியிலே வச்சுக்கலாம். இந்த ஒரு 6 மாதத்துக்கு என்ன செய்யாது அப்படின்னா கெட்டு போகவே போகாது. இப்போ இந்த நாவல் பழ விதையில் இருக்கிற பொடியை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு கிளாஸில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன், டேபிள் ஸ்பூனாக இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஆட் பண்ணிவிட்டு அப்படியே குடிச்சிக்கலாம். டயபெட்டிக் இருக்கிறவங்க தான் குடிக்கணும் இல்லை, எல்லாருமே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குடிச்சிக்கலாம். நாவல் பழ விதையை வந்து இந்த மாதிரி சூரணமாக தான் குடிக்கணும் அப்படிங்கிறதும் இல்லை. அந்த நாவல் பழ விதையில் இருக்கிற அந்த பொடியை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃபேஸுக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்ளை பண்ணிக்கலாம். ட்ரை ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரோஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி இந்த பவுடரை ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து ஆயில் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நாவல் பழ விதையிலேருந்து எடுத்த பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க, பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு நல்ல பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்கும். ஃபேஸுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை ஸ்கின்னும் ஆயில் ஸ்கின் ரெண்டு பேருமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை ஸ்கின்னாக இருந்தீங்க அப்படின்னா ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் ஸ்கின்னாக இருக்கிறவங்க மில்க் ஆட் பண்ணி என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 hour கழித்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பால் இல்லாத பட்சத்தில் தயிரும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம நாவல் பழ விதையிலிருந்து எடுத்த பொடி எப்படி யூஸ் பண்ணலாம், யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்துருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி நாவல் பழ விதையை எந்த விதமான விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Thank you.